ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன முதல்ல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 பாவங்களுக்கும், அதாவது 12 ராசிகளுக்கான பொது பலனை பார்த்துடலாம். 12 ராசி லக்கணங்களுக்கான பொது பலன்களை நம்ம இப்போ கொஞ்சம் தெளிவாக வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம பார்த்துடலாம். ரைட்டுங்களா? சரி, லைவை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. அடுத்தது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணுங்க. முதல்ல தலையாய லக்கணம் மேஷ லக்கணத்தை, மேஷ லக்கணத்தை நம்ம பார்வை செய்யலாம். மேஷ லக்கணம் எப்பேற்பட்ட குணாதிசயங்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். மேஷ லக்கணத்துக்கு முதல்ல சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டால் செவ்வாய். மேஷ லக்கணம் தலையாய லக்கணம். ஏங்க இதில் ஒன்றுமே இல்லைங்க. குணாதிசயத்தை எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்றும் ரகசியமே இல்லைங்க. என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த மேஷ லக்கணத்துடைய கட்டத்திலே கொடுத்துருவாங்கங்க சின்னம். அந்த சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடு. ரைட்டு. மேஷ லக்கணத்தாருக்கு ஆடுங்க. இப்போ இந்த ஆட்டுடைய குணம் தாங்க அந்த மேஷ லக்கணத்தாருக்கு இருக்கும். விடாமுயற்சி குணம். அடுத்தது அந்த அந்த வீட்டினுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் எப்படின்னா கோபக்கார மனிதர். ரைட்டுங்களா? இந்த செவ்வாய் பகவான் கோபக்கார மனிதர். இந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணும், அது நம்பர்ல. சரி, அடுத்தது செவ்வாய்னாலே உங்களுக்கு கோபக்கார கிரகம் தான். அப்போ மேஷ லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேஷ லக்னம் மேஷ ராசி இரண்டுக்குமே பொருந்தக்கூடிய அமைப்பு. கடகடன்னு கொஞ்சம் கோபக்காரனா இருப்பாங்கங்க, நேர்மையானவங்களா இருப்பாங்கங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் அடுத்தவங்க உதவி செய்யறதுல வல்லவராக இருப்பாங்க. நீங்கள் ஏங்க போய் அவங்களுக்கு உதவி செய்யணும், ஏங்க என் பழக்கம் அதுதான், நான் உதவி செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குணாதிசயம் உள்ள ஜாதகராகத்தான் மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சரிங்க.
இப்போ மேஷ லக்கணத்திலே இன்னும் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆடு கீழே இருக்கிறத மேயாது, மேலே போய் தான் மேயும். அது போல தான் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணணும், மற்ற ராசிக்காரெல்லாம் நம்பிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அது இல்லை என்றால் மேஷத்திற்கு ஒரு அழகே இல்லை. அப்போ மேஷக்காரங்க கோபக்காரங்களா இருந்தாலும் நியாயமானவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம இன்னும் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷ லக்னத்தை பத்தி மொத்தம் எத்தனை பாதங்கள்னு கேட்டீங்கன்னா 9 பாதங்கள் இருக்கும். 9 பாதங்களும் 9 பாதங்களும் இங்க பாருங்க. முதல்ல அசுவினி 1. அசுவினி 1 எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா, மேஷத்தோட குணம் என்னவோ அது இருக்கும். அசுவினி 2ங்கிறவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிஷபத்தோடைய குணாதிசயம் இருக்கும். அசுவினி 3 எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, புத்திசாலித்தனமா இந்த மிதுன ராசிக்குரிய தன்மை இருக்கும். அசுவினி 4 எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சாந்தமானவங்க, கடகத்தினுடைய குணாதிசயம் இருக்கும். அடுத்தது பரணி 1. இது மேஷராசி மேஷ லக்னம் யாரா இருந்தாலும் இந்த பாதத்துல பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பரணி 1 எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா, நேர்மையானவங்க, சிம்ம ராசி, அதாவது சிம்ம ராசி எப்படி இருக்கோ அது மாதிரி இருப்பாங்க. பரணி 2 கன்னி ராசிக்குரிய தன்மையும், பரணி 3 துலாம் ராசிக்குரிய தன்மையும். ஏதாவது நிதானமாக கொஞ்சம் பேசுவாங்க. கோபக்காரனாக இருந்தாலும் இது எல்லாமே கோபக்காரங்களாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க. அடுத்தது பரணி 4 பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளியே எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. கோபக்காரங்களா இருந்தாலும் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாங்க. கார்த்திகை 1 எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா, தெய்வ பக்தி நிறந்தவங்களா இருப்பாங்க. அப்போ 9 மாதத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்கலாம் நம்ம. ஆக மொத்தம் மேஷ லக்னம்னாலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்புள்ள ஒரு ஜாதகராகத்தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து இரண்டாவது ரிஷிப ராசியை பார்ப்போம். ரிஷிப ராசி குணாதிசயம் எப்படிங்க இருக்கு? அந்த வீட்டுடைய அதிபதி யாருங்க? இது ரிஷிப ராசியாக இருந்தாலும் ரிஷிப லக்னமாக இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவருடைய ராசி எப்படிங்க இருக்கு? சுக்கிரன் ஆட்சி. அடுத்தது அங்க பாருங்க, எருது. எருது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலத்தை பக்குவப்படுத்தக்கூடிய அமைப்பு. அது ராசியிலே கூட நில ராசி, ரைட்டுங்களா? எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷிப ராசி ரிஷிப லக்னத்துக்காரங்க யாராக இருந்தாலும் பக்குவப்பட்ட மனிதர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. அவங்களுடைய குணம் அப்படித்தான் இருக்கும். நீங்க எதை பேசினாலும் சரிதாங்க, அனுசரிச்சு சமாளிச்சு ஒரு சில பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றவங்க யாராக இருந்தாலும் ரிஷப ராசிக்காரங்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. சரிங்க. இப்போ இவங்க யாரையும் ஏமாற்றக்கூடிய ஒரு மனிதரே கிடையாதுங்க. ஆனால் இவர்களை நிறைய பேர் ஏமாற்றிடுவாங்க. ஏன் அப்படின்னா அது காளை மாடு தன்மை. கூட்டமாக தாங்க இருக்க விரும்புவாங்க. தனிமை விரும்பாதவங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷப ராசி ரிஷப லக்னத்தாருக்கு உண்டு. அடுத்தது முதல் பாதமான கார்த்திகை இரண்டாம் பாதம் மகர ராசியினுடைய தன்மையும், கார்த்திகை மூன்றாம் பாதம் கும்பராசியினுடைய தன்மையும், கார்த்திகை நான்காம் பாதம் மீனராசியினுடைய தன்மையும், அடுத்தது ரோகிணி 1. அதாவது இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்கணம் இந்த பாதத்தில் பிறந்தவங்க இதை கொஞ்சம் கணக்கிட்டுக்கலாம். குணாதிசயம் பெரும்பாலும் அதே தான் வரும், கொஞ்சம் கொஞ்சம் இது மாறுபடும். ரோகிணி 1 பார்த்தீங்கன்னா மேஷராசி தன்மையில இருப்பாங்க. ரோகிணி 2 எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா அதே ரிஷபராசி என்ன குணமோ அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது ரோகிணி 3னா மிதுன ராசி சம்பந்தப்பட்டதா இருப்பாங்க. ரோகிணி 4ன்னா கடகம் சம்பந்தப்பட்டதா இருப்பாங்க. இப்படிதான் நம்ம இந்த பாதம் வாரியா நம்ம பிரித்து பார்த்தா கூட இப்படிதான் இருக்கும். இது குணாதிசயம் இருந்தாலும் இது ஓரளவுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க, ரொம்ப தப்பு இல்லை. அடுத்தது மிருகசீடம் 1 சிம்மராசியை சார்ந்தும், மிருகசீடம் 2 கன்னி ராசியை சார்ந்தும் இப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் உண்டு. அடுத்தது மூன்றாவது மிதுன ராசி குணாதிசயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அது ஒரு காற்று ராசி. கட் பண்ணி விடு
சவுண்டு வரலன்றேன்.
மைக்கு.